அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 2/7/2025 ஆனி மாதத்தின் 18ஆம் நாள் புதன்கிழமை, ஆனி உத்திர தரிசன நாள். புதன்கிழமை என்பது பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். நம்ம எல்லா கிழமைகளையும் ஒரு விசேஷ வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்குவோம். ஆனால் இந்த புதன்கிழமையை பொறுத்த மட்டும் பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டோம். திங்கக்கிழமை அப்படின்னா சிவனை கும்பிடுறதுக்கு போவோம். செவ்வாய்க்கிழமைனா துர்க்கை அம்மனை வேண்டுறதுக்காக துர்க்கை அம்பாள் கோயிலுக்கு போவோம். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு பகவான் வழிபாடுன்னு போவோம். வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு, சனிக்கிழமை நவகிரக வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமையில் துர்க்கை அம்மன் வழிபாடுன்னு நம்ம அது ஒரு கணக்காகவே வச்சிருப்போம். ஆனால் யாருமே இந்த புதன்கிழமை நான் கோயிலுக்கு போகிறேங்க அப்படின்னு யாராவது சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த புதன் அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த நாள். இதுவரை இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தலை அப்படின்னா புதன்கிழமைகளில் புதன் ஹோரை நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்களேன். அது மாதிரி ஹோரை அப்படின்னு உங்களுக்கு ரெண்டே ஹோரை தான் ஞாபகம் வரும். ஒன்று செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் கடன் தீரும், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஹோரை நேரம் பணம் சேரும். இது ரெண்டு தான் தெரியும். ஆனால் புதன்கிழமை வரக்கூடிய புதன் ஹோரை நேரத்தை காரிய சித்தி நேரம்னே சொல்கிறாங்க. அதாவது நடக்காத காரியங்களை கூட நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த புதன் ஹோரை நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புதன் ஹோரை நேரம் இரவு 8 to 9, அதாவது 3 நேரம் வரும். காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, இரவு 8 to 9. அந்த இரவு வரக்கூடிய 8 to 9 புதன் ஹோரை நேரம் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகவே கருதப்படுதுங்க. இந்த வாரம் உங்களால் முடியலனா கூட அடுத்த வாரம் புதன்கிழமை கூட நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நாம் எதுக்காக கோயிலுக்கு போகிறோம், எதுக்காக சாமி கும்பிடுறோம், எதுக்காக மந்திரம் சொல்கிறோம், எதுக்காக விரதம் இருக்கிறோம்? நமக்கு ஒரு நல்லது நடக்கணும், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதை அன்றாடம் எப்படி செய்யணும், எப்படி செஞ்சால் நம்மளுடைய கஷ்டம் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம், இந்த அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு தினம்தோறும் உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள், சிறப்பு வைபவ நாட்களில், இல்லை உங்கள் வீட்டில் பெரியவங்களுக்கு சாமி கும்பிடுவீங்க இல்லையா, அந்த நாட்களில் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் ரூபாய் 30 இருந்தே நீங்கள் செலுத்தலாம். உங்கள் விருப்பப்படி 30 ரூபாய் ஆரம்பம் 30 ரூபாய். 30 ரூபாயிலேருந்து எவ்வளோ நாளும் உங்கள் விருப்பப்படி நீங்கள் தாராளமாக செலுத்தலாம். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், கர்ம வினை தீரும். இந்த அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தை பற்றிய மேற்படி தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். அதை மாதிரி நீங்கள் பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். நீங்கள் உதவ நினைத்தால் அதே வாட்ஸ்அப் நம்பர் தான் ஜிபே நம்பரும் 9344692042. அந்த நம்பரில் பணம் செலுத்திட்டு பணம் செலுத்திய ரசீதை வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைங்க.
இந்த புதன் ஹோரை நேரமான 8 to 9 புத பகவான மனதார் நினைங்க. பச்சை பயிர் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை நிற துணியில் வச்சு கட்டணும். பச்சை நிற துணி யாருக்குரியது? குபேரனுக்குரியது. பச்சை பயிறு நவகிரகத்தில் புத பகவானுக்குரியது. இது ரெண்டும் இணையும் போது செல்வாக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஜோதிட பரிகாரங்களில் முதல் பரிகாரமே இதைத்தான் சொல்லப்படும். இந்த புத பகவானுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னா செல்வாக்கோட நிலை கண்டிப்பாக உயரும். அதற்காகத்தான் சில ஜோதிட பரிகாரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகத்தை வச்சு சொல்லுவாங்க. அவங்க ஜாதகப்படி அவங்க என்ன பதவிக்கு போக போகிறாங்க, அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. பொதுவாகவே மொத்தத்தில் செல்வாக்கு உயரணும்னா புத பகவானுடைய அருள் வேணும். புதன் ஹோரை நேரத்தில் பச்சை நிற துணியில பச்சை பயிரை வச்சு ஓம் புத பகவானே போற்றிவோம், ஓம் புத பகவானே போற்றிவோம் எனும் மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. மறுநாள் அந்த பச்சை பயிரை ஆதரவற்றவர்களுக்கு அல்லது பசுவிற்கு அல்லது பறவைகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. இந்த பதிவுக்கு கீழே கமெண்ட்லையும் நீங்கள் இந்த மந்திரத்தை டைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு புத பகவானின் அருள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் செல்வம் உயரும், செல்வாக்கும் உயரும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். புத பகவானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.